Tamil பேசும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது போன வருடம் வந்து இருக்கிறதுலே ரொம்ப பாப்புலரான ஆப்ஸ் என்னென்ன அப்படின்ற டாப் எயிட் ஆப்ஸ் வந்து தமிழ் டெக்கில் நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ அந்த லிஸ்ட்டில் நம்ம சொன்ன ஒரு சில ஆப்ஸை பார்த்தீங்கன்னா ரிவ்யூஸ் வந்து தனித்தனியாக வேணும் அப்படின்னு பல பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது T N E P D S. இந்த ஆப்பை வந்து நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறது, இந்த ஆப்பில் வந்து இன்னும் என்னென்ன ஃபீச்சர்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்றத இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுறதுக்கான அஃபிஷியல் லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அந்த லிங்கை யூஸ் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ண இந்த ஆப்பை ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு ஃபர்ஸ்ட் இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீன் தான் காமிக்கும். ஸோ இந்த ஸ்க்ரீனில் உங்களுக்கு ரைட் சைட் டாப் கார்னரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களுக்கு தேவையான மொழி தமிழாக இருந்தாலும் சரி ஆங்கிலமாக இருந்தாலும் சரி அதுக்கு தேவையான போல் நீங்கள் மாற்றிக்கலாம். ஸோ இப்போ நம்ம டேரெக்டாக வந்து நம்மளுடைய மொபைல் நம்பர், அதாவது வந்து நம்மளுடைய ரேஷன் கார்டில் எந்த மொபைல் நம்பர் லிங்க் பண்ணியிருக்கோமோ அந்த மொபைல் நம்பரை என்டர் பண்ணுவதன் மூலம் நமக்கு ஒரு மெசேஜ் வரும். ஸோ அந்த மெசேஜில் வரக்கூடிய கோடை யூஸ் பண்ணி நீங்கள் டேரெக்டாக வந்து லாகின் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள் லாகின் ஐடியா பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் தான். ஸோ ஒரு தடவை நீங்கள் லாகின் பண்ண உடனே உங்கள் பர்டிகுலர் மொபைல் நம்பர் கூட லிங்காக இருக்கிற அந்த ரேஷன் கார்டோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இது போல் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பேஜில் உங்களுக்கு பார்த்த உடனே தெரியும் என்னென்ன ஆப்ஷன்ஸ் எல்லாமே வந்து இந்த ஆப்பில் அவைலபிள் இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ உங்களுக்கு உங்களுடைய ரேஷன் கார்டில் என்ன எவ்வளோ எவ்வளோ உரிமம் இருக்குது அதை பற்றின டீட்டெயில்ஸ் வேணும்னாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து உங்களுடைய பரிவர்த்தனைகள் வந்து நீங்கள் என்னென்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணுறதா இருந்தாலும் நீங்கள் கம்ப்ளைண்ட்ஸ் பண்ணிக்கலாம். கடையோட வேலை நேரங்கள் என்னென்ன இருக்குது, அதே போல் ஆதார் வந்து என்னென்ன ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத டேரெக்டாக வந்து செக் பண்ணிக்கலாம். கடையில் இருப்பு எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணுறதை நீங்கள் ஜஸ்ட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது போல் டீட்டெயில்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த பர்டிகுலர் கடையில் வந்து எவ்வளோ எவ்வளோ சரக்கு வந்து இருப்புகள் இருக்குது அப்படின்றத டேரெக்டாகவே நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாற் போல் நீங்கள் வந்து ரேஷன் கடைக்கு போய்க்கலாம். ஸோ இது இல்லாமல் நீங்கள் உங்களுடைய பில் டீட்டெயில்ஸும் செக் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு உங்களுடைய பர்டிகுலர் கார்டுக்கு எவ்வளோ எவ்வளோ அலர்ட்டாக இருக்குது, ஸோ நீங்கள் எவ்வளோ வாங்கியிருக்கீங்க, எக்ஸாக்டாக வந்து அதோட அமௌண்ட் டீட்டெயில்ஸ் எவ்வளோ அப்படின்றதையும் நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். ஸோ நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்மார்ட் ஃபோனில் இந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருந்தோம்னா நம்ம வீட்டிலேருந்து யார் வந்து ரேஷன் கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த ரேஷன் கடையில் நமக்கு தேவையான பொருள் இருக்கா இல்லையா அப்படின்றத டேரெக்டாகவே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது ஒரு மிகவும் நல்ல ஆப். ஸோ நீங்களும் இன்ஸ்டால் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி இருந்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து இந்த ஆப் யூஸ் பண்ணி பயனடைஞ்சுக்கிட்டோம். இந்த ஆப்பை நீங்கள் யூஸ் பண்ண போகிறீங்களா, இந்த ஆப்பை நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்றது எல்லாமே எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் ஒரு முறை இதே போல் இன்னொரு இம்பார்ட்டன்டான வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க டெக்னாலஜி.